வணக்கம். என் பேர் தனஞ்சயன். நான் வாலாஜாப்பேட்டை, ராணிப்பேட்டை மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். நான் வந்து ஒரு ஃபார்மாசூட்டிக்கல் கம்பெனியில் 30 வருஷமாக ஒர்க் பண்ணேன். நிறைய கம்பெனிஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்படி ஒர்க் பண்ணிட்டு வரும்போது என்னோடய வாழ்க்கையில் நிறைய அப் அண்ட் டவுன்ஸ் இருந்தது. அந்த அப் அண்ட் டவுன்ஸுக்காக நாங்கள் வந்து நிறைய ஜோதிடம் பார்த்தேன். ஜோதிடர்கிட்ட போய் பார்த்துருக்கேன். பார்க்கும்போதெல்லாம் எனக்கு வந்து ஒரு துல்லியமான பலன் கிடைக்காது, சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. ஏன்னா நிறைய சொல்லுவாங்க, அந்த ராசிக்கல்ல மோதிரம் போடுங்க, அதை போடுங்க, இல்லைன்னா உங்களுக்கு சுக்கிரன் வந்து நீச்சமாகுது, நீங்கள் சுக்கிரனை பலப்படுத்தணும், வைர மோதிரம் போடுங்க, வைரம் வந்து உங்கள் உடம்புல படணும், இப்படிலாம் நிறைய சொன்னாங்க. நிறைய பண்ணேன். எனக்கு வந்து அது ஒரு திருப்தியே இல்லாமல் ஒரு தேடுதலாக இருந்தது. அந்த தேடுதல் மூலமாக எனக்கு வந்து அப்படி தேடிட்டே இருக்கும்போது தான் யூடியூப்பில் வந்து எனக்கு இந்த ALP ஜோதிடம் அப்படின்றத பார்த்தேன். என்னடா அது புதுசாக இருக்குது ALP ஜோதிடம் அப்படின்னு சொல்லி உள்ளே போய் தேட போகும்போது, லக்னம் வளரும், வளர்கிற லக்னத்தை வச்சு தான் பலன் வரும், நீங்கள் எப்படி வளர்றீங்களோ அதை மாதிரி லக்னம் வளரும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. என்னடா இது பலன் வந்து நல்லா துல்லியமாக வருமா என்ன தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, நீங்களே வந்து ALP கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்த உடனே எனக்கு வியப்பாக இருந்தது. 15 நாளில் கற்றுக்கலான்ன உடனே சரி நமக்கு வந்து இப்போ ஏதோ ஒரு 50 ஜோசியர்கிட்ட போனோம், இதை மாதிரி இதுவும் ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் முதல்ல நினச்சி நான் உள்ளே வந்தேன். அதாவது நம்பிக்கை இல்லாமல் உள்ளே வந்தேன். வந்த பிறகு சரின்னு சொல்லி பேசி பணம் கட்டின உடனே ஒரு 64 வீடியோஸ் அனுப்பிச்சாங்க. அந்த வீடியோஸை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. ஏன்னா அந்த சிஸ்டமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. முதல்ல இதெல்லாம் நீங்கள் வகுப்புக்கு வரத்துக்கு முன்னாடி படிச்சுட்டு வாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதை படிக்கும் போதே எனக்கு இன்னும் பாதி புரிஞ்ச மாதிரி இருந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் பாரம்பரியம் படிச்சதுல எனக்கு ஜோசியத்தை பற்றி எதுவுமே தெரியாது. ஸோ அதில் வந்து நான் படித்து அதுலேயே பாதி புரிஞ்ச மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் கிளாஸுக்கு வந்தோம், கிளாஸ்லாம் அட்டன் பண்ணோம். கிளாஸ் அட்டன் பண்ணும்போது சொல்ல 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 பலன்கள் சொன்னாங்க. அதுலேயே வந்து எல்லாரும் ஆமாம் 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 ஆமான்னு தான் சொன்னாங்க. அவ்வளோ ஆச்சரியப்படக்கூடிய நிகழ்வாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் அதை முடிச்சுட்டு அட்வான்ஸ் கிளாஸும் ஜாயின் பண்ணேன். அட்வான்ஸும் படித்தேன். அட்வான்ஸ் படித்து முடித்த பிறகு எனக்கு ரொம்ப தெளிவு கிடைச்சிது. ஏன் அந்த தெளிவுன்னா, நம்ம இந்த அட்வான்ஸ் கிளாஸ் படித்து ALP முடிச்சுட்டு ஒரு ஜாதகம் பார்த்தோம்னா அது எந்த அளவுக்கு துல்லியமாக வருதுன்றது வந்து என் லைஃப்பில் நானே உணர்ந்திருக்கேன். ஏன்னா ஒரு சாஃப்ட்வேர்னு ஒன்று கொடுத்தாங்க. அந்த சாஃப்ட்வேர் வந்து ஒரு பொக்கிஷம். அது ஏன் பொக்கிஷம்னு சொல்கிறேன்னா, நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ நிகழ்வுகள் நடந்திருக்கும், அந்த நிகழ்வுகள் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், டைம் கரெக்ஷன் பற்றி சொன்னாங்க. டைம் கரெக்ஷன்லாம் பண்ண முடியுமா? நம்ம பிறக்கும் போது தான் நமக்கு டைம் சொல்லிட்டாங்களே, அதுதானே கரெக்டு அப்படின்னு நான் இது வரைக்கும் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நடந்த நிகழ்வுகளை வச்சுட்டு நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் போய் டைம் கரெக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க, கற்றுக் கொடுத்தாங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டு அதை வச்சு என்னோடய ஜாதகத்தை டைம் கரெக்ஷன் பண்ணினேன். டைம் கரெக்ஷன் பண்ணதுக்கு முன்னாடி பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் சரியாக வரலை.
டைம் கரெக்ஷன் பண்ண பிறகு அந்த நிகழ்வுகளில் ஒரு என்னோட வாழ்க்கையில் நடந்த ஒரு 20 நிகழ்வுகளை எடுத்து போட்டு நான் பார்க்குறேன். எனக்கு அவங்க சொல்லிக் கொடுத்த ஃபார்முலா அப்படியே அப்ளை பண்ணால் ஃபஸ்ட் கிளாஸாக பலன் வந்தது. ஸோ இது எல்லாமே வந்து இதுக்குள்ள ஒரு ஒரு பெரிய ஒரு கடலை வந்து ஒரு சின்னதாக சுருக்கி எங்கள் கையில் கொடுத்துருக்காரு. இதுக்கெல்லாம் காரணம் வந்து ஐயா pothuvudaimoorrthy. அவருக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லணும். அவர் வந்து வாழும் ஞானி அப்படிதான் சொல்லணும் அவரை. ஏன்னா வாழும் சித்த புருஷர் அப்படி சொல்லணும். ஏன்னா அவர் வந்து சொல்லாத விஷயமே கிடையாது. இதில் அவர் பண்ணிக்கிற ஆராய்ச்சி வந்து பெரிய விஷயம். எத்தனையோ வருடங்கள் இந்த ஆராய்ச்சி பண்ணி தான் இந்த ALPன்ற ஒரு பொக்கிஷத்தை எங்களுக்கு கொடுத்துருக்காரு. அந்த சாஃப்ட்வேரும் எங்களுக்கு வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம். அதில் வந்து எங்களுக்கு விடையே கிடைக்காம இருக்காது. அப்படியே ஒரு 10 விஷயத்துக்கு ஒரு விஷயம் எனக்கு விடை கிடைக்கலன்னா எனக்கு வந்து அது ஏதோ ஒரு ரூபத்தில் எனக்கு வந்து அந்த விடை வந்து அடுத்த நாள் கிடைச்சிரும். ஏதோ ஒரு யூடியூப் வரும், சஷ்டி டிவியில் போட்ட யூடியூப் வந்து என் கண்ணு முன்னாடி வரும். அது உள்ளே போனோன்னா நான் தேடுற விடை எனக்கு கிடைக்கும். எனக்கு வந்து அது ஒரு புல்லரிப்பாகவே இருக்கும். அது அடடா இப்படி கூட நடக்குது அப்படின்னு சொல்லி. அதனால தான் அவரை நான் வந்து வாழும் சித்த புருஷர் அப்படின்னு சொல்கிறேன். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எனக்கு நடந்திருக்கு, எனக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னா நான் இதை படித்து முடிச்ச பிறகு ஒரு 30 ஜாதகம் பார்த்துருக்கேன். எல்லாமே வந்து ஒரு ஆச்சரியத்தக்க விஷயங்கள் தான். அந்த 30 பேருக்கு நான் சொன்ன விஷயம் வந்து எல்லாரும் ஆமா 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 கரெக்டாக சொல்றீங்க, பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சொல்றீங்க அப்படின்னு. எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்லணும்னா, எங்கள் ரிலேட்டிவோட பையனுக்கு ஒரு ஜாதகம் சொன்னேன். அதில் வந்து அவனுக்கு வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான் அப்படின்னு சொன்னேன். அவங்க அப்படியாப்பா என்னால் என்கிட்ட எல்லாம் எதுவும் சொல்லப்பான்னாங்க. இல்லை பண்ணுறான் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அந்த பையன் வந்து எங்கள் பையனுக்கு வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அப்பா சொன்னாராம், அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னான். சரி நான் சொன்னேன், இல்லைப்பா அவனை எனக்கு வந்து ஃபோன் பண்ண சொல்லு அப்படின்னு சொன்னேன். சரி நான் அந்த பையன் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் பண்ணவே இல்லை அங்கிள், நீங்கள் எப்படி சொன்னீங்க அப்படின்னு கேட்டான். இல்லைப்பா நீ பண்ணலன்னு சொல்கிற, ஆனால் உன் ஜாதக கட்டம் நீ பண்ணுறேன்னு சொல்லுது, வேணா இன்னும் கூடுதலாக கூட நிறைய விஷயம் சொல்கிறேன் நான், அப்படி வேணா நீ வேணா பாரு அப்படின்னு சொன்னேன். சொல்லுங்க அங்கிள்னா. அதுக்கப்புறமா தான் நான் சொன்னேன், இல்லைம்மா நீ வந்து லவ் பண்ணுற பொண்ணு வந்து யாரும் இல்லை, உன் கூட வேலை செய்கிற பொண்ணு. அந்த பொண்ணு வந்து உனக்கு வேற்று, அதாவது வேற்று வேற மொழி பேசுகிறவங்க, அதனால உனக்கு வந்து நீ பண்ணுற, உன் கூட ஒர்க் பண்ணுறவங்கன்னு சொன்ன உடனே ஆச்சரியமா போச்சு. அதுவும் இல்லாமல் உனக்கு வந்து அந்த பெண் வந்து வீட்டில் அவங்க யாருன்னா ஒரு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொன்னேன். இதெல்லாம் சொன்னோம்னா அவனுக்கு ஷாக் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் உன் வேலையிலையும் இப்போ உனக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னேன். இதெல்லாம் சொல்லி முடிச்ச பிறகு ஆச்சரியமாயே அவன் கொஞ்ச நேரம் பேசவே இல்லை. அதுக்கப்புறம் எப்படி அங்கிள் நீங்கள் பக்கத்துலேருந்து பார்த்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னா. அப்போ நீ பண்ணுற ஒத்துக்கிறியா அப்படின்னா. ஆமாம் அப்படின்னு சொல்லி 2 நாள் கழிச்சு அந்த பொண்ணு ஜாதகத்தையும் அனுப்பிச்சிட்டான் என்னை பார்க்க சொல்லி. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, 2 பேருமே வந்து லவ் பண்ணுறாங்க, 2 பேருக்குமே லக்னத்தில் ராகு கேது, நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு திடீர் திருமணம் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ இதை நான் ஒரு உதாரணத்துக்காக தான் சொல்ல வந்தேன். ஸோ இதை மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து நம்ம வந்து இந்த ALP முறையில் துல்லியமாக பார்க்க முடியும். அக்யூரசி வந்து 100%. உனக்கு கல்யாணம் எப்போ ஆகும்னு கூட சொல்லிட்டேன் அவனுக்கு நான். ஸோ இது வந்து எப்படி அங்கிள் உங்களால் சொல்ல முடியும்னு கேட்டால் அதுதான் சொன்னேன். எங்களுக்கு ஒரு மகாபுருஷர் இருக்காருமா, அவர் தான் சொல்லிக் கொடுக்குறாரு, இதெல்லாம் நடக்கும், இதில் இல்லாதது எதுவுமே நடக்காது. இந்த